வணக்கம். Dina Thagavalஇன் இன்றைய நாள் செய்தி. தமிழகத்தின் இரும்பு பெண்மணி என்று அனைத்து தரப்பு மக்களாலும் போற்றி புகழப்பட்ட முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் பிறந்தநாள் விழா அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சாயல்குடி மேற்கு ஒன்றிய கழக சார்பாக ஒன்றிய கழக செயலாளர் ஏஎஸ்பி என்ற அந்தோணிராஜ் அவர்கள் தலைமையிலும், மீனவரணி ஒன்றிய கழக செயலாளரும் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலருமான திரு ஏ கே முகமது அனஸ் அவர்கள் முன்னிலையிலும் நரிப்பையூரில் நடைபெற்றது. நரிப்பையூர் பேருந்து நிலையம் அருகே மலர்களால் அலங்கரிக்க வைக்கப்பட்டிருந்த அவரது உருவப்படத்திற்கு கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் மரியாதை செய்தனர். இந்த நிகழ்ச்சியின் சிறப்பு அம்சமாக முன்னாள் முதல்வர் புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்களின் உருவப்படத்திற்கு முன்னின்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தேர்தலில் மீண்டும் அதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி அமைய பூத்து கமிட்டி அமைக்கும் பணிகளுக்கான படிவங்களை கிளை செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகளிடம் அதிமுக சாயல்குடி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் திரு ஏஎஸ்பி என்ற அந்தோணிராஜ் வழங்கி சூளுரை ஏற்றார்.
இதே புரட்சி தலைவர் அம்மா அவர்களின் பிறந்த நன்னாளில் மகத்தில் மகத்தில் பிறந்த மகராசி அம்மா அவர்களை வணங்கி இன்றைய தினம் வர இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொதுத் தேர்தலில் மீண்டும் புரட்சி தமிழர் எடப்பாடி அவர்கள் ஆட்சி வருவதற்காக பூத்து கமிட்டி அமைக்கின்ற பணியை அந்தந்த கிளை செயலாளரிடம் இன்றைய தினம் ஒப்படைக்கப்பட்டு இன்று ஒப்படைக்கின்ற இந்த அம்மாவின் பிறந்த நன்னாளில் இதயம் புரட்சி அம்மாவோட அருளாசியோடு கழகத்தின் ஒற்றை தலைமை நாயகன் புரட்சி எடப்பாடி அவர்கள் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆட்சி அமைத்திட இந்த சிறப்பான பூத்து கமிட்டி பணியை இன்று ஆரம்பித்து வைக்கிறேன்.
இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட மகளிரணி செயலாளர் பூமாதேவி முத்துராமலிங்கம், ஒன்றிய இலக்கிய அணி செயலாளர் இளங்கோ, நரிப்பையூர் கிளை கிளைக்கழக செயலாளர் முத்துராமலிங்கம் பாண்டி, வெள்ளப்பட்டி கிளை செயலாளர் கென்னடி, பெரியநாயகிபுரம் சந்தனமரியான், குருசாமி, பாலா மற்றும் மாவட்ட தகவல் தொழில்நுட்ப அணி துணைச் செயலாளர் ஏஎஸ்பி அதிபன் சக்கரவர்த்தி உள்ளிட்ட கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர்.
ஆ ஒன்றிய செயலாளர் ந- ந- நல்லா எடுங்க. இல்லை, உள்ளே போயிட்டார். ஒன்றிய செயலர் தெரியும்.